அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேரியஸ் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆல்ரெடி கேண்டீன் அட்டண்டன்ட்டுக்கான வேக்கன்சி வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அதே டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனை வந்து இப்போ இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வேரியஸ் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கிறவங்க, 10th pass பண்ணியிருக்கிறவங்க, டைப்பிங் தெரிஞ்சிருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணியிருக்கிறவங்க, ஸோ இவங்க தான் வந்து இந்த வேக்கன்சிக்கு எல்லாத்துக்குமே எலிஜிபிள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதை பற்றி இந்த டீட்டெயில்டாக வீடியோவில் பார்த்துடலாம். Government of India Ministry of Finance Income Tax Department வருமான வரித்துறை இருக்குல்ல, ஸோ இதில் தான் வந்து income tax inspector, tax assistant, multi tasking staff இந்த மாதிரியான வேக்கன்சி தான் வந்து இப்போ ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ குரூப் சி போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பே லெவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. The Principal Chief Commissioner of Income Tax Tamil Nadu and Puducherry சென்னையில் தான் வந்து invite application requirement of meritorious sports person of different different sports listed கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா income tax inspector, tax assistant, multi tasking ஸ்டாஃப்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இந்த மூணு போஸ்ட்லேயும் வந்து 11 11 வேக்கன்சின்னு சொல்லி டோட்டலாக 33 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பே ஸ்கேல் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏஜ் லிமிட்டு 1/1/2024க்குள்ளே 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். யாருக்கு அப்படின்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் டேக்ஸுக்கு. அடுத்து வந்து டேக்ஸ் அசிஸ்டண்ட்டு, மல்டி டாஸ்கிங் வந்து 18லேருந்து 27 வயசு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்து எனி டிகிரி இருக்கணும். டேக்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து எனி டிகிரி, அது கூடவே வந்து ஹேவிங் டேட்டா என்ட்ரி ஸ்பீடு வந்து 8000 கீ டிப்ரெஷனில் இருக்கணும் பெர் ஹவருக்கு. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வந்து 10th pass பண்ணியிருக்கணும். ஸோ எந்தெந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களாம் இந்த வேக்கன்சிக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா hockey, football, basketball, cricket, kabaddi, volleyball, chess, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா lawn tennis, table tennis, badminton, body building, swimming, athletics, wrestling, weight லிஃப்டிங்னு சொல்லிட்டு ஒரு 15 ஸ்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மென்னுக்கு 16 வேக்கன்சியும் விமனுக்கு வந்து 17 வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 33 வேக்கன்சி. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் மென் வந்து who have represented state அல்லது country the national or international competition அல்லது மெடல் வின்னராக இருக்கணும் ஜூனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில், அல்லது medal winner in Khelo India Youth Games இப்போ கூட ரீசெண்டாக நடந்ததில் அதில் நீங்கள் வந்து 18 வயசுக்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். கேலோ இந்தியா விண்டர் கேம்ஸில் அல்லது கேலோ இந்தியா பேரா கேம்ஸு அல்லது medal winner in Khelo India University Games, medal winner in school games. So இது மாதிரி இதில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா செஸ்ஸுக்கு வந்து grand master, title international master. So இது மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து who have represented their university inter university tournaments. So இது மாதிரியான ஸ்போர்ட்ஸ்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா national sports games schools conducted by All India School Games Federation, இதில் எல்லாம் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் குவான்டிட்டி அது குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. So evidence in support merit sports event கேமுக்கு வந்து நீங்கள் என்ன எவிடன்ஸ், அதாவது இப்போ நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கல்ல, அந்த சர்டிஃபிகேட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கேம்னா ஃபார்ம் 1, நேஷ்னல்னா ஃபார்ம் 2, இன்டர் யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட்னா ஃபார்ம் 3. ஸோ இது போல் கொடுத்துருக்காங்க. Only certificate awarded by the authorities mentioned, இவங்க தான் வந்து அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இவங்கள்ட்ட இருந்து தான் வந்து இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்திருக்கும். ஸோ அதுதான் வந்து அத்தாரிட்டி யார் யார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கேம்னா secretary of national federation. So இவங்க அத்தாரிட்டி பண்ணியிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா ஃபார்ம் 1 வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் எலிஜிபிள் டு அப்ளை. அதே போல் நேஷ்னலுக்கும் வந்து யார் authority, inter university, so Khelo India. So இந்த மாதிரி இந்த ஃபார்ம் 1லேருந்து ஃபார்ம் 5 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள் மேலே sports games while considering eligibility the applicant, candidate who cannot produce self attested copy at least one certificate issued one of the authorities mentioned. So இதில் யாராவது அத்தாரிட்டி இல்லாமல் இருந்தது அப்படின்னா அவங்க நீட் not apply பண்ண வேணாம் அப்படிங்கிறதான் கொடுத்துட்டாங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. Sports achievement or be certificate recognised authority speed form 1 to form 5 இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க மேலே. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலிமா www.tnincometax.gov.in. So இதில் வந்து each candidate can submit only one application மட்டும் கேட்டிருக்காங்க. Candidate on appointment will be able posting any place in Tamil Nadu and புதுச்சேரியில் எங்கே வேணாலும் இருக்கும். இது கூட என்னென்ன அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும்னா மெட்ரிகுலேஷன், எஸ்எஸ்சி அல்லது ஈக்குவலண்டான certificate, age proof, educational qualification, sports game certificate, SC ST OBC community certificate, valid proof of identity cards. So இதில் வந்து ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா என்ஓசி. ஸோ இது மாதிரியான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரிக்வயர் பண்ணுறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 5/10/2024 தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருந்து அப்படின்னா நீங்கள் உடனே அப்ளை பண்ணலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட்லாம் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ ரெகுலராக இந்த வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க.
ஸோ இங்கே வந்து அப்ளை பண்ணுறது எப்படின்னா, இந்த tnincometax.gov.in ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஆல்ரெடி கேண்டீன் அட்டண்டன்ட் ஒன்று கொடுப்பாங்க, அதுக்கு அப்ளை பண்ணுறவங்க இந்த ஆப்ஷன் லெஃப்ட்லையும், இப்போ ஸ்போர்ட்ஸ் இதுக்கு பண்ணுறவங்க ரைட் சைடு வந்து இருக்குல்ல, அதுலேயும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஓப்பன் ஆகும் பாருங்கள். Application for recruitment of meritorious sports person 2024 இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இங்கே உங்களுடைய நேமு, வேலிட் மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இங்கே வந்து அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு கிளியராக நீங்களே அப்ளை பண்ணுறதுக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். எந்த வித மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. ஃபோட்டோலாம் எப்படி நீங்கள் அப்லோட் பண்ணணும், ஃபோட்டோவில் உங்கள் நேமு, டேட்டு எல்லாம் என்ன இருக்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். இதில் செலெக்ஷன் எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் ஸோ இது மாதிரியானதெல்லாம் இருக்கும். ஏன்னா இதில் வந்து எங்கேயுமே வந்து ரிட்டன் டெஸ்ட்டு எதுவுமே எங்கேயும் மென்ஷன் பண்ணல. அதே போல் அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ ஒன்லி வந்து உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் அந்த ஃபார்ம்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கேட்டுக்கிற அந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை அவங்க ரெக்வயர் பண்ணுகிற அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக இருந்தால் மட்டும்தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க, ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ ரெகுலராக இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா, பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் இதை நீங்கள் ரெகுலராக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ மறக்காமல் ஸ்போர்ட்ஸில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.